வரலாறு முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
சிங்கம் சிக்கிடுச்சு.
கொஞ்சம் வயசான சிங்கம் தான். என்னதான் வயசானாலும் டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டே இருக்கிற திமுக தலைவர் karunanidhi ரீசண்டா திமுகவுல கோஷ்டிகளை அடக்கும் வல்லமை எனக்கு உள்ளது அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள் கிட்ட சிக்கிட்டாரு. தலைவரே, போன் வயர் பிஞ்சி ரொம்ப நாளாச்சு, அதான் அழகிரி ஆஃப் ஆயிட்டாரா? எந்த கோஷ்டியானாலும் அடக்கி வைக்கும் வல்லமை உண்டு. வார்னிங் உங்களையா? திமுகவுல கோஷ்டி இல்ல, கரெக்டு, குடும்பம் தான் இருக்கு தலைவரே. நம்ம குஷ்பு கோஷ்டியுமா? இப்படி என்னதான் கலைச்சாலும் அறிக்கை மட்டும் குறையவே மாட்டேங்குதுப்பா.
அடுத்ததா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா.
நம்மளோட கேப்டன் vijayakanth கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து தன்னோட அரசியல் குருவா எம்ஜிஆர் சொல்லிக்கிட்டே இருந்தார்ல. ஆனா போன வாரம் மூப்பனாருக்கு அஞ்சலி செலுத்த போனவரு Moopanar தான் என் அரசியல் குரு, அதனால் அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமா, இப்ப அரசியல் குரு எம்.ஜி.யாரா மூப்பனாரா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
அடுத்ததா பாட்டு டெடிகேட் பண்றோம்.
தமிழகத்துல நெருக்கடி நிலை நடைமுறைப்படுத்தப்பட்டு வரதாவும் அனைத்து கட்சிகளும் அதை எதிர்க்கணும்னு திமுக தேமுதிகன்னு 15 கட்சிகளுக்கு கடிதம் போட்ட பாமக தலைவர் GK மணிக்கு பாட்டு டெடிகேட் பண்றோம்.
நான் அனுப்புவது கடிதம் அல்ல, உள்ளம் அதில் உள்ளதெல்லாம் எழுத்தும் அல்ல, எண்ணம் உன் உள்ளம் அதை கொள்ளை கொள்ள.
அடுத்ததா கோவிந்துவோட கொஸ்டின்.
டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு தொடர்ந்து சரிஞ்சிட்டு வர இந்த நேரத்துல நம்ம கோவிந்து கேக்குறாரு,
ரூபாய்ன்ற பேரை டாலர்னு மாத்திட்டா ஒருவேளை ரூபாய் மதிப்பு ஏறிடுமோ?